நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய இன்று காலையில் கன்று என்ற ஒரு ஜெர்சி மாட்டோட விற்பனை போதாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பால் வெள்ளையில் இருக்குதுங்க. சுத்த வெள்ளையில் நல்ல மூலட்சணமான மாடுங்க. ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. நல்ல போடி டைப்பில் நல்ல நீரேத்தத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. மாடு இன்று காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய காளை கன்று ஈன்றிருக்கு. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டிலும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காளை கன்று தாங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருக்குதுங்க. நாலு பல் தலையீத்து மாடுங்க. நாலு பல்லுக்கே வந்து மாடு நல்ல பெருங்கூட்டில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்ல பெருவெட்டு மாடாக வரும். கறவை வந்து பார்த்தீங்கன்னா அதிக கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுத்திருக்குதுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாட்டோட கறவை திறன் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஐந்து நாலு ஒன்பது லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக கறக்கும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு பத்து லிட்டர் பத்து லிட்டருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒன்பது லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. காலையில் ஒரு ஐந்து லிட்டர் கறவை, மாலை வந்து ஒரு நாலு லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரையும் கறவை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான மாடாக வேணும். ஜெர்சி கிராஸில் விலையும் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் விலையில் வேணும். கறவையும் ஒரு பத்து லிட்டர் கறவை இருக்கணும். ஒரு இளங்கறவை மாடாக இருக்கணும். வாங்கிட்டு ஒரு பத்து இது வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டு விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா kallakurichihல விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வேறு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வந்து பண்ணால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்க. கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுடைய உரிமையாளர் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.